Saudi Arabia நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் புதுசாக டிரைவராக வந்தீங்க, உங்கள் ஓனர் போஸ்ட் சொன்னாங்கன்னா அந்த பதினஞ்சு இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த சைடு ஹெட்லைட் செக் பண்ணி பார்த்ததுல
கொடுமைப்படுத்துறாங்க எதுன்னா அதுக்கு நான் முடிஞ்ச அளவு இதில் உங்களுக்கு சில லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். அதான் கேரண்டி, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி. நமக்கு தெரிஞ்சவங்க தான் ரொம்ப.
Video by Amina Shoe Mart. Amina ஷூமார்ட்ல ஸ்கூலுக்கு தேவையான ஸ்கூல் பேக், ஸ்கூல் ஷூஸ், காலேஜுக்கு தேவையான காலேஜ் பேக், காலேஜ் ஷூஸ். அதே மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணா இருந்தால் டர்க்கிங் பேக் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஃபாரின் எங்கேயாவது போகிறா இருந்தால் ட்ராலி அவைலபிள் இருக்குது. நம்ம யூடியூப் சேனல் சொல்லி பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ரூம் எங்கேயாச்சும் வேணும் தேவைப்படுறா இருந்தால் இவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்ட்டுக்கு க கடைகள் இருக்குது. இதை நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேனலை சொல்லி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஏன்னா நேற்று நைட்டு ரொம்ப லேட்டாக இருந்தோம். மூஞ்சியை பார்த்தாவே தெரியும் தூக்கம் ஓகே, ஓரளவு நல்லா தூங்கியாச்சு. ஏன்னா நம்ம வீட்டை பொறுத்தவரை காலையில் டியூட்டியே இருக்காது நமக்கு. டிரைவருக்கெல்லாம் வந்து காலையில் மதர்ஸா காலேஜெலாம் போய் விடணும். நமக்கு அந்த தொல்லையே கிடையாது. ஏன்னா நமக்கு மத்தியானம் பன்னெண்டரைக்கு மேலே தான். இன்றைக்கி என்னென்னா நம்ம கும்பலமாக போகிறோம். நம்ம மச்சான் இருக்க ஏரியா, இந்த கார் செட்டு வேலை பார்க்குற இடம், ஓகேவா? அங்கே போயிட்டு நம்ம காருக்கு சில ஒர்க்கெல்லாம் பண்ண போகிறோம். அப்படியே நம்ம வீடியோவில் போல சொல்கிறோம். பெரும்பாலும் நிறைய பேர் கமெண்டில் வந்து எனக்கு கேட்குறது சில விஷயம் கேட்குறீங்க. நான் அது உங்களுக்கு போயில்லை, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். பட் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுக்கும் நான் அப்படியே சேர்த்து சொல்கிறேன் என்ன டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சதை. அப்படியே நம்ம போகலாம். இது பார்த்தீங்கன்னா போலாம், ஓகேவா? அதை அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் காலையிலே எந்திரிச்சோம்ல, வாய் நம்ம நம்மன்னு இருக்கு. டீயும் சமோலையும் சாப்பிட்ருக்கோம். அதான் நமக்கு என்னைக்கு காலை சாப்பாடு. வண்டியை கொஞ்ச நேரம் வார்ம் அப் பண்ணியிருக்கோம். நான் ரிமோட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஓட விட்டுருக்கோம். ஓரளவு ஹீட் ஏறி இருக்கும். நம்ம அப்படியே போகலாம். சென்னையாவுக்கு வந்துட்டோம், ஓகேவா? இதுதான் சென்னையாம்பாங்க. ஹுமுலோ மாம் கிட்ட இருக்கு. சென்னையாங்கிறது இங்கே பல இது இருக்கு. ரியாத்துல இந்த கிங்டம் டவர் பக்கத்துல இந்த இடத்துல வந்து அதிகமாக பார்ப்பாங்க. இங்கே எல்லாருமே நின்றுக்கிட்டு நம்மளை கூப்பிடுவாங்க. அதாவது இன்ஜின் வேலை பார்க்கறது, ஏசி வேலை பார்க்கறது எல்லாமே இங்கே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே இந்த இடம் தெரியும். நிறைய பேர் கூப்பிடுவாங்க, இங்கே வா இங்கே வாண்டு. நம்ம இங்கே ஒரு அண்ணன் தமிழ் ஆள் இருக்காங்க இங்கே பக்கத்தில். நீங்கள் யாரும் சவுதி அரேபியாவில் உங்களுக்கு நல்ல ஒரு மெக்கானிக் வேணா ஒரு நல்ல ஒரு ஜென்யூனாக பார்த்துருவாங்க. அமௌண்ட்டை பார்க்காதீங்க, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்க. அண்ணன் நல்லா இருந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அந்த நம்பரை சொல்கிறேன். என்னடா நம்பர் சொல்லிட்டுனா உங்களுக்கு அந்த மேலே பார்த்தா தெரியும். அந்த அந்த கட்டையில் நம்பர் எழுதியிருக்கும், பன்னெண்டு பதிமூணு பதினாலு அது மாதிரி எழுதியிருக்கும். அண்ணன் நம்பர் வந்து நான் பார்க்குறேன், வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இதான் நம்ம அண்ணன் செட்டு. அண்ணனை வேணா காமிக்கிற முடிஞ்ச அளவு. நம்ம அப்படியே என்னென்ன லைட்டு போயிருக்குன்னு பார்ப்போம் வண்டியில். சவுதி அரேபியா நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் புதுசாக டிரைவராக வந்தீங்க, உங்கள் ஓனர் போஸ்ட் சொன்னாங்கன்னா அந்த பதினஞ்சு இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அண்ணன் சாமி பேர், அவங்க ராம்நாடு, ஓகேவா? அந்த அண்ணன் கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நீங்கள் யார் வந்தாலும் நம்ம யூடியூப் சேனலில் சொல்லுங்கள், நம்ம பேரை சொல்லுங்கள், கொஞ்சம் முடிஞ்சாலும் உங்களுக்கு நீட்டாக பண்ணி தருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடு ஹெட்லைட் செக் பண்ணி பார்த்ததுல ஃபுல்லாக நல்லா பக்காவாக லைட்டெல்லாம் எரியுது. அந்த சைடு மட்டும் ரிவர்ஸ் லைட்டும் உங்களுக்கு பீஸ் போயிருக்கு. அதை மாற்றிட்டு அப்படியே நம்ம இந்த மேலே பார்த்தோம்னா இந்த லைட்டு பிளிங்காகி பிளிங்காக எரியுது.
பிங்கா எரியறத நம்ம ஒயிட் லைட் நம்ம மாட்டணும். இப்போ மஞ்சள் லைட்டு எப்போ ரெகுலராக வண்டியில் வரும்ல ஸ்டாண்டர்டாக அதை மாட்டியிருக்கோம். ரொம்ப பெருமையாக இருந்துங்க. அந்த ஒரு கடைக்கு போனேங்க. இன்னைக்கு தாங்க என் லைஃப்லேயே ரொம்ப ஏதோ ஒன்று சாதிச்ச மாதிரி இருக்கு. நம்ம சேனல் என்ன எதுக்கு வீடியோ எடுக்க சேனல் வச்சிருக்கேன் அப்படின்னு, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் நான் பதினஞ்சு கே தாண்டி போய்கிட்டு இருக்கேன் மாஷா அல்லா அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. பரவாயில்லையே நல்லா வீடியோலாம் பண்ணுறீங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப ஒரு இதாக கொடுத்தாங்க. ஏன்னா இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கல, நிறைய பேர் நான் வீடியோவில் வர மாட்டேன், எதுக்கு எடுக்க மூஞ்சி நிறைய பேர் சுளிக்கிறாங்க. அது என் மனசுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு. எல்லாம் தெரிஞ்சவங்க தான், வெளியாள் கிடையாது, வெளியார் ஏன் எடுக்க போறல. பட் சின்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு எனக்கு ஏதோ வாழ்க்கையில ஒன்று சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. நீங்களும் நம்ம கீப் ஆன் சப்போர்ட் தாங்க. உங்க ஆதரவுனால தான் இவ்வளோ நான் சர்வ் பண்ணி இன்னைக்கு ஒரு ஆள் சொல்ற அளவுக்கு நான் வந்திருக்கேன். அப்படியே நம்ம உள்ள போய் சாமி என்னென்ன பார்ப்போம். கைஸ், இந்த அண்ணன் தான் அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் வந்து நல்லா பண்ணி தருவீங்க. வேலை சூப்பரா பாப்பீங்க, அது தெரியும். நம்ம யூடியூப் சேனல் பேர் சொல்லுங்க, அண்ணன் பக்காவா பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு இது. எனக்கு அண்ணன் ரொம்ப பிடிக்கும். என் மச்சான் சொல்லி தான் இங்க வந்தேன். அண்ணன் நல்லா பெஸ்டா பண்ணி கொடுப்பாங்க. நான் அண்ணனுக்கு கேரண்டி, ஓகேவா? அதனால அண்ணனுக்கு நீங்க வாங்க. இந்த கடை நம்பர் வந்து திருப்பி சொல்றேன், பதினஞ்சு, ஓகேவா? எல்லா காரும் அண்ணன் பார்ப்பாங்க, காஸ்ட்லி காரெல்லாம் நல்லா. என்ன இது என்ன நான் இதுவரையும் அண்ணன்ட்ட பார்த்தது நல்லா பிடிச்சி அண்ணனை காமிச்சேன். அந்த அண்ணன் தான் நீட்டா பண்ணி தருவாங்க. நம்ம வேலையும் முடிஞ்சு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஃபைனலாக இப்போ வேலையை முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கு தான் போய்க்கிருக்கோம். நம்ம மச்சான் ரூம் போயிட்டு வெள்ளரிக்காய் வச்சிருந்தாரு, பீன்ஸ் வச்சிருந்தா ஆட்டையை போட்டு வந்தாச்சு, ஓகேவா? ஆட்டையை போட்டு வரல, மச்சான் தான் எடுத்துக்கொண்டாரு. லெமன் கொஞ்சம் இருந்துச்சு, ஜூஸ்ன்னு சொ அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு, அதை குடிச்சிட்டு கொஞ்சமாக குடிச்சிட்டு திருப்பி வச்சுட்டு, ஏன்னா மச்சான் வந்தா அப்புறம் ஏதாவது சொல்லுவார், சொல்ல மாட்டார், எடுத்துட்டு போனா கொஞ்சம் மட்டும் குடிச்சிட்டு ஒரு தாகத்துக்கு மச்சான் அப்படியே தண்ணி குடிச்சிட்டு திருப்பி இங்கே மெக்கானிக் செட்டு போனோம். ஏன்னா இங்கிட்டு உள்ள லைட் எரியல. அவன்கிட்ட கேட்டுக்கிட்டேன், இது பார்க்கிங்க்கு மட்டும்தான் அந்த நாலு லைட்டு சேர்த்தாப்புல எரியுமா இல்லை இண்டிகேட் லெஃப்ட் ரைட்டு போடல எரியுமான்னு கேட்டேன். இல்லை அது பார்க்கிங் மட்டும்தான் அப்படின்னு சொன்னனால நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா அடுத்த தடவை ஓனர் திடீர்னு பார்த்தானா, ஓனரும் அன்னைக்கு இடையில பார்த்தாங்க, ஒரு ரிவர்ஸ் படையில ஓனர் அதாவது ப்ரே பண்ணிட்டு வந்தாங்க. வந்துட்டு இங்கே பின்னாடி ஒரு ரிவர்ஸ் சைட் ஏரியா மட்டும் ஓனர் சொன்னாங்க. அதனால இதே நம்ம எப்போ வேணா கேட்கலாம். இல்லை பாப்பா நம்ம சொல்லிட வேண்டியது இது மாதிரி நான் மட்டும் போய் திருப்பி கேட்டேன். அவர் சொன்னார் பார்க்கிங் மட்டும்தான் அந்த லைட் எரியும் அப்படின்ட்டு. இப்போ நான் என்ன அவங்கள்ட்ட ஒரு மெசேஜ் சொல்றேன்னா, நிறைய பேர் இந்த கம்பெனிக்கு வரீங்க, கம்பெனிக்கு வந்து நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுறீங்க, ப்ரோ இது மாதிரி எனக்கு கம்பெனியில் இக்காமா அடிக்கலை, கார்டு ஒன்றும் கொடுக்கல, இந்த இந்த ஊரில் பயணிக்கிற ஒரு கார்டு கொடுக்கல, எனக்கு என்ன பண்ணுறது தெரியல ப்ரோ, நான் போகலான் இருக்கேன் ப்ரோ. ஆனால் நான் அவர்கிட்ட கேட்டதில் ப்ரோ சம்பளம்லாம் உங்களுக்கு கரெக்டாக, சம்பளம்லாம் எனக்கு கரெக்டாக வருது ப்ரோ, ஆனால் அந்த நம்பர் தான் எனக்கு வர மாட்டேங்குது, நான் ஏதாச்சும் நூனுல ஏதாவது வாங்குறா இருந்தால் கொஞ்சம் எனக்கு சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டியதாக இருக்குது ப்ரோ அப்படின்றாரு. டி லிசன், ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒரு கம்பெனி ஒர்க்குன்னு வந்துட்டீங்க, உங்க இக்காம கூட அடிக்கலாட்டி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த கம்பெனில நீங்கள் வேலை பார்த்தா அந்த கம்பெனி தான் இருந்தாலும் பொறுப்பாகாமே தவிர நீங்கள் எக்காரணம் கொண்டு எதுக்குமே பொறுப்பாக மாட்டீங்க, ஓகேவா? அதே மாதிரி கம்பெனியை பொறுத்தவரை உங்க இக்காம அதிகபட்சம் ஆறு மாசம் நாலு மாசத்துல அடிச்சு அவங்க வச்சிருவாங்க. ஏன்னா நீங்க மட்டும் ஒரு கம்பெனில வேலை பார்க்க மாட்டீங்க. எழுநூறு எட்நூறு ஒரு நானூறு ஐநூறு பேர் வேலை பார்ப்பாங்க. ஒவ்வொரு ஆள் புதுசா வருவாங்க, ஒவ்வொரு ஆள் எக்ஸிட்ல போவாங்க, எனக்கு வேலை வேணாம்னு சொல்லி முடிச்சுட்டு போற ஆள் இருக்கு. அதெல்லாம் இக்காம கலெக்ட் பண்ணி மொத்தமா கொடுப்பாங்க எல்லாத்துட்டையும், ஒரு குறிப்பிட்ட இதுல கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு எமர்ஜென்சியா இக்காம தேவைப்பட எனக்கு கார்டு வந்துருச்சா, எனக்கு கார்டு கொடுன்னா அவங்க தந்துட போறாங்க கார்டை, ஓகேவா?
நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரும் நீங்களாம் உங்களை தனிப்பட்ட இதில் போகிறா இருந்தால் நீங்கள் செலவு பண்ணி அவங்களுக்கு காசு கேட்பாங்க சில கம்பெனிலாம். ஏன்னா உங்களை டிக்கெட்லேருந்து எல்லாம் நீங்கள் செலவு பண்ணி தான் அவங்க உங்களுக்கு செலவு பண்ணி தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க இங்கே. அதே மாதிரி நீங்களும் அங்கே சும்மா வந்திருக்க மாட்டீங்க, நீங்களும் செலவு பண்ணி தான் கம்பெனியை பொறுத்தவரை செலவு பண்ணி நீங்களும் தான் வந்திருப்பீங்க. ஓகேவா? ஆனால் கம்பெனி இவ்வளோ ரெண்டாயிரம் ரியால் கூட எனக்கு அறுபதாயிரம் ரூபா கூட எழுபதாயிரம் ரூபா கூட பணம் கொடுத்தா நீங்கள் வரணும். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு கம்பெனியில் உங்களால் சர்வ் பண்ண முடியும்னா தயவு செஞ்சு அந்த கம்பெனியில் ஒரு ரெண்டு வருஷம் பல்ல கடிச்சிட்டு இருந்து நீங்கள் வரலாம். ஓகேவா? அப்படி ரொம்ப உங்களை கொடுமைப்படுத்துறாங்க எதுன்னா அதுக்கு நான் முடிஞ்ச அளவு இதில் உங்களுக்கு சில லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். அதாவது வாட்ஸ்அப் லிங்க் இதில் கீழே மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, லிங்க் பண்ணுறேன். அந்த குரூப்லேயே நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். நானும் அந்த குரூப்பில் இருப்பேன், நீங்கள் ஏதாவது பதில் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிகிற, அதாவது தெரிஞ்சாலும் அந்த பதிலை உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக வரலாம். அந்த பதிலை உங்க கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடை கடைப்பிடிக்கணும் அந்த இடத்துல. அதே மாதிரி யாரும் உங்களை ஊருக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரையும் நம்பியும் பணம் கொடுக்க வேணாம். இந்தியன் எம்பசியில் எவ்வளோ பணம் கட்டினா நீ ஊருக்கு போயிடலாம், நாலாயிரம் ரியால் கொடு, ரெண்டாயிரம் ரியால் கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. ஓகே, நம்பிக்கையான இருந்தாலும் நீங்கள் தயவு செஞ்சு பணம் கொடுக்காதீங்க. எந்த ஒரு எம்பசியும் உங்களை பணம் கேட்காது. நீங்கள் டைரெக்டாக போய் இதை அப்ரோச் பண்ணால் அது வேற. அதாவது எம்பசியே இப்போ நம்ம இந்தியன் எம்பசியே அறிவிச்சிருக்கு, எங்கள் பேரை சொல்லிட்டு யார்கிட்டையும் நீங்கள் பணம் கொடுக்க வேணாம், எல்லாம் ஃபேக்கு அப்படின்னு எம்பசியே உங்களுக்கு அறிவுறுத்திருக்கு இப்போ இடையில கூட. அதனால நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கம்பெனி வரைக்கும்னு வந்தால் உங்களுக்கு இக்காம வருதோ வரலையோ, உங்களுக்கு மாதம் மாதம் டான் சம்பளம் வருதா, அதோட உங்கள் லைஃப்பை நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருங்க அந்த இடத்துல. பிரச்சனையாக இருக்குது ப்ரோ, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா, நான் இது மாதிரி ஊருக்கு போயிட்டு லீவுக்கு வரேன் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு திருப்பி வேறு கம்பெனிக்கு வரலாம். ஏன்னா இப்போ தான் சவுதி ரூல்ஸ் மாதிரி உங்களுக்கு. அதே மாதிரி இக்காமா உங்களுக்கு அடிச்சுட்டாங்கன்னா அந்த இக்காமா முடியணும், வருஷம் வருஷம் ரினியூ பண்ணுவாங்க. அந்த இக்காமா முடிஞ்சால் நீங்கள் சவுதிக்குள்ள வரணும். எப்போ உங்களுக்கு அந்த இக்காமா எக்ஸ்பிரி ஆகுதோ அப்போ நீங்கள் சவுதிக்குள்ளே என்ட்ரி ஆகலாம். உங்கள் மேலே எந்த போலீஸ் கேஸும் நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணி போயிருந்தா அது வேற, நீங்கள் சட்டத்துக்களை சந்திச்சுட்டு தான் வர மாதிரி இருக்கும். உங்கள் மேலே பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே அந்த இக்காமா உங்களுக்கு அந்த விசா எப்போ வேலிடி முடியுதோ அப்போதைக்கு நீங்கள் திருப்பி உடனே சவுதி அரேபியா என்ட்ரி ஆகலாம். இது
டிராவல்ஸ் நம்பரை மென்ஷன் பண்ணுறேன், ஓகேவா? ட்ரஸ்டடான டிராவல்ஸ் தான், அதுவும் இங்கே சவுதி அரேபியாவில் இருக்குது. அவங்க பேரை உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை நான் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு அதே மாதிரி டிக்கெட்டு இது மாதிரி சில போக்குவரத்து அப்படின்னா நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கோங்க. நான் உங்களுக்கு இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எனக்கு என்ன பண்ணுன்னா ஒரு லைக்கு ஒரு ஷேரை பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஃபைவ் கே அதாவது ஃபிஃப்டீன் கே தாண்டி நம்ம போய்கிட்டு இருக்கோம், பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். மாஷால்லா. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம எட்டாயிரம் ரீச் பண்ண போகிறோம், எயிட் கே ரீச் பண்ண போகிறோம். எல்லாம் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டில் தான் நான் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு ட்ராவல்ஸ் நம்பரை மென்ஷன் பண்ணி அந்த ட்ராவல்ஸ் நம்பர் என்னமோ அதை மென்ஷன் பண்ணுறேன். அந்த ட்ராவல்ஸ்க்கு நான் கேரண்டி, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி. நமக்கு தெரிஞ்சவங்க தான், ரொம்ப ரிலேட்டிவ் தான். அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவங்களோட ஃபோன் அடிக்காதீங்க தயவு செஞ்சு. உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் அங்கேயே கேளுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் சவுதி அரேபியா ரிலேட்டிவாக வேணும்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம இப்போ ரூம் போயிட்டு இன்னைக்கு ஹோட்டலில் தான் நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஒன்றும் நிறைய வேலையை முடிக்கலை நம்ம. ஓகே, நம்ம காரை க்ளீன் பண்ணலாம், அதனால அதுக்கு டைம் இருக்கு. இன்னைக்கு உள்ள வீடியோ கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். நீங்களும் அப்படியே நம்ம கூட பயணிச்சுக்கிட்டே வாங்க.
கைஸ், இப்போ நான் வந்து நம்ம ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். சாப்பிடவே இல்லை ஒன்றும். பார்சல் வாங்கியிருக்கேன், பரோட்டா பரோட்டா பார்சல் வாங்கி ஒரு டீ, ஒரு பப்ஸு ஸ்டைலில் ஒன்று இருக்குது, அதை நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு போவோம். ஏன்னா அது என்ன பனிப்பெண் வேறு காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க. கண்ணு ஏன் ரெடியூஸ் ஆகுதுன்னே ஒன்றும் புரியலை. ஓகே, அதெல்லாம் நம்ம தட்டி விடுவோம். இது இப்போ எவ்வளோ வந்துச்சுன்னா ஏழு ஏழு ரியால் ஐம்பது ஐம்பது காசு வந்திருக்கு. இந்த ஹோட்டல் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா லொக்கேஷன் பின் பண்ணுறேன் நான், ஓகேவா? யார் இந்த லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறந்தாமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு ஸ்கூல்லேருந்து எடுத்து விட்டுட்டு ரூமை போய் பரோட்டா சாப்பிடுவோம். நேற்று நைட்டும் பரோட்டா தான், காலையில் எதுவும் டீயும் ஒரு சமோடி தான். இப்போ சாயந்தரத்துக்கு நம்ம பரோட்டா சாப்பிடுவோம். நைட்டு சாம்பார் தான் பண்ணுவோம். நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கண்ணாடி கடைக்கு போயிட்டு கண்ணாடி கடையில் போய் கண்ணாடி பேப்பர் கொடுத்தாங்க. பேப்பரை கொடுத்துட்டு அநேகமாக நாளைக்கு தான் அவங்க போன மேடத்தை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இப்போ எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஓகேவா? அது ஒரு காஃபி ஷாப் மாதிரி உள்ள இடம், அங்கே வந்திருக்கோம். என்ன இன்னைக்கு பையன் என்னமோ நமக்கு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமா ஒன்றும் புரியல. எதுவும் சொல்றாப்புலலாம் இல்லை. காலையில கார் வேலை பார்க்க போயிருந்தோம்ல, அப்ப ஃபோன் அடிச்சாரு, எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாரு. இது மாதிரி உன் தம்பி தான் போக சொன்னாரு, லைட் இதெல்லாம் வேலை பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. தம்பி போக சொன்னா, ஆமா போக சொன்னா. சரி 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 பாரு பாரு அப்படின்னு. இப்ப அடிக்கிறாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, எங்க இருக்கு அப்படின்னு. நான் அது மாதிரி மேடத்தை கூட்டிட்டு வந்திருக்கேன். மேடத்தை கூட தான் வந்திருக்கேன். ஆமா வந்திருக்கேன் மேடத்தை கூட. ஏன்னா இவங்களை பொறுத்தவரை எல்லாம் தனித்தனி இடங்க, பெரிய வீடு, தனித்தனி இது. இவங்க எங்க போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க எங்க போறாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது. ஆக மொத்தம் எல்லாருமே வீட்டுல இருக்காங்கன்னு நினைச்சுக்கோ. ஆளுக்கு ஒவ்வொரு திசையில போய்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆளுக்கு தனித்தனி காரு. இது நம்ம ஒன்றும் எனக்கு என்னமோ பிடிச்சிக்கல, இது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு. மெயினா நம்ம ஓனர் இருக்காரு, நம்ம பாஸ் வீட்டுல இருக்கறனால அவர் திடீர்னு வெளியில வருவார், ரவுண்ட்ஸ் மாதிரி வருவார். அப்பப்ப இந்த ரெண்டு கேட்டு இருக்கு, இங்கிட்டு வருவாரு, இப்படி வருவாரு, அப்படி வருவாரு. அதனால எனக்கு தெரிஞ்ச ஓனர் தான் அப்படி சொல்லுவாங்க, பசங்க அப்படி பண்ண மாட்டாங்க. நான் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பெரிய பையன் நல்ல டைப், ரெண்டு பசங்க நல்ல டைப் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இப்படி பண்றாரு. பட் நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம வண்டியில பின்னாடி நம்பர் பிளேட் லைட் எரியும்லங்க, அது ஒயிட் கலர்ல எரியும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் தான் முன்னாடி லைட்டு சுத்தமாவே எரியல, நான் தான் அந்த வெள்ளை லைட்டை போட்டு மாட்டினேன். ஓகேவா? அது பிளிங்க் ஆகாம இருந்துச்சு, பிளிங்கா எரிய ஆரம்பிச்சு விட்டு விட்டு. அதான் போலீஸ் வண்டியில பழைய இப்போ வர வண்டியில எதுவும் இல்லை, இப்ப எல்லாம் லேட்டஸ்ட் ஃபோர்டு அது இதுன்னு வச்சிருக்காங்க. முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு வண்டி வச்சிருக்கோம், அந்த வண்டி கம்பெனி பேர் மறந்து போச்சு சுத்தமா. சேம் ஜீப்பு மாதிரி கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஓகேவா? அந்த வண்டியில லைட் விட்டு விட்டு எரியும். அது மாதிரி ஸ்டைலா இருந்துச்சு. ஆனா நேற்று வந்து நம்ம ஓனர் தான் போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேடம் சொன்னல இதுக்கு முன்னாடி வீடியோல, நம்ம மேடம் டோரை திறந்துட்டு ஆளை காணா பார்த்தா பின்னாடி ஏதோ போட்டோ எடுத்துக்கிட்டாங்க நம்பர் பிளேட்ல. அவங்க அதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னாங்க லைட் எரியல பின்னாடி என்னன்னு பாரு அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு எதுக்கு அது இருக்கு என்னன்னு தெரியாது, எல்பா எரியலையோ ஏதோ பிரச்சனை அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஓகேவா? நம்ம இதுலயும் அப்படிதான். அதாவது கார் யாரு லேடிஸ் ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேவா? இப்போ அதே மாதிரி ஜென்ஸும் அதே மாதிரி தான். எந்த ஜென்ஸ் கார் ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு காரை பத்தி எது இருக்கு இந்த லைட் இருக்குன்னு தெரியும். கார் ஓட்டாதவங்களுக்கு அவங்களுக்கு தேவையில்லை, இதானே உண்மை. உடனே என்ன ப்ரோ லேடிஸ் இப்படி சொல்றீங்க அப்படி நீ உடனே எதுவும் நினைச்சிடக்கூடாது. அதனால உங்களுக்கு அதான் விரிவாக்கம் கொடுக்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்ட். நம்ம இதுல உங்களுக்கு தெரிஞ்ச இன்ட்ரெஸ்ட்னாலும் பையன் போட்டு கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் பையன் வந்தோன்னு சொல்றாரு, சாயந்தரம் போல நம்ம சாப்பிட போனோம்ல, ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு சாப்பிட போயில பையன் சொல்றாரு, என்ன லைட்டெல்லாம் வேலையை முடிச்சிட்டியா அப்படின்னா. ஆ முடிச்சிட்டேன். அப்ப நாளைக்கு நம்ம பாஸுக்கு போயிடுவோம் அப்படின்னா.
அதாவது வண்டி இந்த இது சொன்னேன், வண்டிக்கு எல்லாம் கண்டிஷனாக இருக்குது. ஒரு வண்டியில் பிரச்சனைனா பாஸ் ரினியூவல் பண்ண மாட்டாங்க. அதாவது பாஸ்னா என்னன்னா வண்டியை நீங்கள் ரோட்டில் ஓட்டலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்குறது, செக்கிங், ஓகேவா? அது ஆர்டிஓ எஃப்சி இருக்குல்ல, எஃப்சி மாதிரி தான், சேமாக தான், எஃப்சி தான். அந்த கண அந்த எஃப்சி கணக்கு தான். எந்த ஒரு சின்ன பிரச்சனை, டயரில் ஒரு சின்ன பிரேக் இல்லாட்டியும் போ, அதை வேலை பார்த்துட்டு வா, பெயிண்ட் அடிச்சுட்டு வா. வண்டி ரொம்ப பேடாக இருந்துச்சுன்னா பெயிண்ட் அடிச்சுட்டு கம்பல்சரி சொல்லுவாங்க. அதனால நாளைக்கு நம்ம பாஸுக்கு போகிறோம். ஆனால் நம்ம நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறோம்னு நினைக்கிறேன். அநேகமா செக்கப் ஏதோ சொன்னாங்க, அது போகிறாங்கன்னு தெரியல. நம்ம நாளைக்கு வீடியோவில் என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இங்கே வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், எப்போ வராங்கன்னு தெரியல. நம்ம அப்படியே வந்துட்டு எங்கெங்கே அடுத்து போகிறாங்கன்னு அப்படியே நம்ம பார்க்கலாம். காற்று நல்லா அடிக்குது, வெயில் பட்டையை கிளப்பி இருக்குது. இதுமாதிரிலாம் வெளியே வர முடியாதுங்க. இந்த வெயில்னால தான் கண்ணு இந்த ரெட்டிஷ் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, சூட்டு சூட்டுனால அதனால கூட தான் இரு அதனால தான் கம்பல்சரி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. தண்ணியை கொஞ்சம் நல்லா அதிகமாக குடிக்குமா, நீங்களும் தண்ணி அதிகமாக குடிங்க. ஓகே, வெயில் நேரத்தில் தண்ணி, தர்பூசணி, இது மாதிரி எது குளிர்ச்சி உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகுமோ அதெல்லாம் கொஞ்சம் உடம்பு கூட வச்சுக்கணும்.
ஜி ஸ்குவாட், நம்ம சாம்பார் வெற்றிகரமாக வச்சுக்கிட்டு இருக்கோம் நாலு நாள். அதனால நீங்கள் ஒன்றும் சட்டையை சேஞ்ச் பண்ணுறேன்னு ஒன்றும் பயப்பட தேவையில்ல. என்னன்னா, அதான் நம்ம வெங்காயம் ஆனியன் இதெல்லாம் வெட்டுறோம்ல, அந்த ஸ்மெல்லு சட்டையில் படும், இந்த ஸ்மெல்லு வரும், உங்களுக்கு பிடிக்காது. அதனால நம்ம குக்கிங் பண்ணிட்டு இன்னைக்கு சாம்பார் சாப்பிட்றோம். நாலு நாள் கழித்து நம்ம குக்கிங் நம்ம இதில் வைக்கிறோம். ஆமாம் ஆமாம், நாலு நாள் கழித்து சாப்பாடு பண்ணுறோம். எல்லாம் ஃபுல்லாக ஹோட்டல் தானே. வந்து ரியாத்லேருந்து வந்து ஒரு தடவை சிக்கன் குழம்பு பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ வெந்துக்கிட்டு இருக்க சோறு பண்ணி அப்படியே லைட்டாக சோறு சாப்பிட்றோம். ஏன்னா குப்பூஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கணும், அந்த பரோட்டாலாம் சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்காதான் ஏற்கனவே சொன்னேன்ல. இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. அந்த டாஸ்க்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வின் பண்ண பாருங்கள். Okay, bye.